சீடருக்கான தகுதி. உலக புகழ் சர் CV Raman, Nobel பரிசு பெற்றவர். அவர் ஒரு தடவை நிறத்தின் தன்மை, கண் பார்வையில் வர்ற அந்த தன்மை, இது ரெண்டையும் ஆராய்ந்து அதுக்கான விடையை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நினச்சி ஒரு இளம் கண் டாக்டருக்கு ஃபோன் பண்ணார். இப்படி ஆராய்ச்சி பண்ணி எனக்கு விட தெரியணும், நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருப்பீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த நேரம் உங்களை பார்க்க நான் வாரேன் அப்படின்னு உலக புகழ் வாய்ந்த அறிவியல் மேதை சொல்கிறாரு சர் CV Raman. உடனே அந்த இளம் கண் டாக்டர், ஐயா நீங்கள் உங்களுக்கு எப்போ சௌரியம் இருக்கோ அந்நேரம் சொல்லுங்க, நானே வாரேன், உங்களை தேடி நான் தான் வரணும், என்னை தேடி நீங்கள் வர வேண்டாம் அப்படின்னு சொன்னார். அதுக்கு சர் CV Raman, அப்படி இல்லை, யார் கற்றுக் கொடுக்குறாங்களோ அவங்கள தேடி கற்றுக்கொள்ளுபவர்கள் வரணும், அதுதான் ரைட்டு. நீங்களோ எனக்கு கற்றுக் கொடுக்க போகிற ஆள், நானும் அதை பயிலக்கூடிய மாணவன், அதனால் உங்களை தேடி நானே வாரேன்னு சொன்னார். அந்த இளம் கண் டாக்டருக்கு அப்படி ஒரு ஆச்சரியமாக இருந்தது. அதுதான் உண்மை. யார் கற்றுக்கொள்ளணும்னு நினைக்கிறோமோ அவங்க தான் குருவை தேடி போகணும். சிவபெருமான் கூட தான் தன்னுடைய சின்ன மகன் கிட்ட வாய் பொத்தி கை கட்டி அந்த படித்தார் மந்திரத்தை. நன்றி நேயர்களே.